ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் Oil pulling, very simple, very effective.
உலகின் மிக நீண்ட ஆழ்கடல் Internet Cable திட்டமான ப்ராஜெக்ட் வாட்டர் ஒர்க் திட்டத்தில் இந்தியாவும் இணைக்கப்பட உள்ளது என்று மெட்டா நிறுவனம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் செயல்பாட்டிற்கு வரவுள்ள இந்த திட்டம் ஐந்து கண்டங்களை உள்ளடக்கி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்பட உள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் மோடியின் சந்திப்பிற்கு பிறகு வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையிலும் இந்த திட்டம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மெட்டா அமைத்து வரும் உலகின் மிக நீண்ட, அதிக திறன் கொண்ட மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட ஆழ்கடல் கேபிள் திட்டத்தில் இந்தியாவும் இணைக்கப்பட உள்ளது. இந்த கேபிள் மூலம் இந்தியா மற்றும் பிற நாடுகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட உள்ளன. இத்திட்டம் குறித்து பேசிய மெட்டா செய்தி தொடர்பாளர், தடையற்ற இணையதள பயன்பாட்டிற்கு இந்த ஆழ்கடல் கேபிள்கள் மிகவும் அவசியமானது. மேலும் இந்தியாவில் டிஜிட்டல் சேவைகளின் தேவை அதிகரித்து வரும் நிலையில் நாட்டின் டிஜிட்டல் கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை மேம்படுத்த மெட்டா உறுதி கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் கடலுக்கு அடியில் ஏழாயிரம் மீட்டர் வரை கேபிள்கள் அமைக்கப்பட உள்ளது. மேலும் படகு நிறுத்தப்படுவது உள்ளிட்ட பிற காரணங்களால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் கேபிள்களை பதிக்க மேம்பட்ட தொழில்நுட்ப முறைகள் கடைபிடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.